அதனால் அன்பான உறவுகளே, மாற்றம் வெறும் பேஸ்புக்கிலும் கண்ணீரிலும் கவலைகளிலும் எழுதுவது நல்ல மாற்றம். இஸ்லாமிய உலகத்தை திட்டி தீர்ப்பதல்ல மாற்றம். அரசியலில் புரியாத அரசியலுக்குள்ளாக நம்மை இணைத்துக் கொண்டு நாம் வாயால் போராளியாக இருப்பதல்ல மார்க்கம். மாற்றம் நம்மில் இபாதத் ரீதியாக, கொள்கை ரீதியாக, பண்பாடு ரீதியாக இந்த உம்மத்திற்கு இழைக்கப்படக்கூடிய அத்தனை அநியாயத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் எனது பாவமும் இருக்கிறது. அசிங்கத்திற்கு பின்னால், ஆபாசத்திற்கு பின்னால் போட்டி போட்டுக்கொண்டு நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு என்ன யோக்கியம் இருக்கிறது தோழர்களே? வார்த்தை கடினமாக இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள். கசாவை பற்றி பேசுவதற்கு ஆபாச படத்தை பார்த்து கொண்டு, சினிமாவினுடைய தேட்டரில் அமர்ந்து கொண்டு, ரெக்கோ டான்ஸுகளை ரசித்துக் கொண்டு, அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் புகழ்ந்து கொண்டு, மறுபுறம் கசாவிற்காக கண்ணீர் வடிப்பதிலும் கசாவிற்கான கண்ணீருக்கான கட்டுரைகளில் எழுதுவதிலும் என்ன ஒரு முனாஃபிக்குத்தனம் என் அன்பான உறவுகளே. ஆதலால் அல்லாஹ் முனாஃபிக்கின்களுக்கு உதவ மாட்டான். அந்தரங்கத்திலும் தூய்மையிலும் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வோம். கொள்கைகள் எல்லாவற்றிலும் நம்மை நாம் கேள்வி கேட்போம். சமகாலத்தில் இஸ்லாத்திற்கு நீங்களும் நானும் செய்யக்கூடிய மிக உன்னதமான ஒரு தியாகம் என்னவென்று சொன்னால், எந்த ஷரியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் தந்தானோ அந்த ஷரியத்தை தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் முடிந்த அளவிற்கு நாம் என்ன செய்வோம், செயல்படுத்துவோம். அப்படி செயல்படுத்தும் பொழுது கூட்டம் ஒருவர்களாக, ஒருவர் ஒரு குடும்பமாக, குடும்பம் ஒரு சமூகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அழைப்பு பணியினுடைய அடிச்சுவடுகளும் தனி மனிதரிடத்திலிருந்து ஆரம்பித்தது. குடும்பம் குடும்பமாக அந்த மாற்றம் சந்தித்தது. பிறகு ஒரு சமூகமாக மாறி எழுந்து நின்றது. அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் அஸாபா, அல்லாஹுவே இந்த ஈமான் கொண்ட கூட்டத்தை நீ அழித்து விட்டால் இதற்கு பிறகு நீ இந்த பூமி பந்தில் வணங்கப்பட மாட்டாயோ என்று அல்லாஹுவின் தூதர் ஒரு ஈமானிற்கு புடம்போட்ட தங்கங்களை முன்னிறுத்தி அல்லாஹுவின் தூதர் ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் பி சலாசத்தி ஆலாஃப், வானத்திலிருந்து அந்த ஈமான் கொண்டவர்களை காப்பதற்காக மூவாயிரம் மாணவர்களை அல்லாஹ் இறக்கினான் என்றால் அதே ரப்புல் இஸ்ஸத்து தான், அதே கண்ணியத்தோடு, அதே ஆற்றலோடு, அதே மகத்துவத்தோடு அல்லாஹ் உயர்ந்திருக்கிறான் அர்ஷின் மீது. ஆதலால் அந்த ரப்பிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை, நம்மிடத்தில் தான் மாற்றங்கள் வேண்டும். இன் அல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின், எந்த ஒரு சமூகத்தையும் அல்லாஹ் மாற்ற மாட்டான் அவர்கள் தங்களை சீர்திருத்தம் செய்து கொள்ளாத வரை என்று அல்லாஹ் பதிவு செய்கிறானே. சமூக மாற்றம் நம்மிடத்தில் உண்டாகட்டும்.